நாம் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து மனதார அந்த பெருமாள் உருகி வேண்டும் அந்த மாவளக்கு போட்டது அவ்வளவு பக்தியோட காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு அழகா நல்ல சுத்தத்தோடு அந்த மாவளுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த மாவளுக்கு எரிந்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மாவளுக்கு அந்த திரி வந்து முடியுது இல்ல அந்த கருப்பா இருக்கும் பாருங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மாவை எடுத்து அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிட்டோம்னா குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை வரம் கிடைக்கும் என்பது உண்மையிலே ஆன்மீக சிந்தனை அதை எடுத்து வச்சிருவோம் அப்படி வைக்க கூடாது அது வந்து மனமுருகி அந்த இறைவனை வழிபட்டு பெருமாளை வழிபட்டு அதை சாப்பிட்டாங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் என்பது ஆன்மீக உண்மை பொதுவாக அது போல எடுத்து நம்ம அது செய்யறதே ரொம்ப ஒரு நேர்த்தியோட சரியா நம்ம இறைவனை அந்த பெருமாளை வேண்டுகின்ற பொழுது நம்மளுக்கு வேண்டுகின்ற என்ன நடக்கிறோம் நினைக்கிறோமோ அது நடக்கும் நம்மளை வந்து சேதுகின்ற பிள்ளி சூனியங்கள் எல்லாம் விலகும் அதுபோக நம்ம வறுமையில் இருக்கவங்க நம்ம வறுமையிலே இருக்கிறோம் இதை விட்டு மீளணும் சொன்னா மனமுருகி வேண்டணும் குழந்தை வர வேணும்னா மனமுருகி அந்த பெருமாள்கிட்ட எங்கள் குழந்தை வர வேண்டும் ஆகாதவர்கள் எங்களுக்கு திருமணமாக வேண்டும் என்று ஏதோ ஒரு செயலை நாம் மனமுருகி வேண்டுகின்ற பொழுது அந்த பெருமாள் நம்மளுக்கு வேண்டுவதை எல்லாம் தான் அந்த பெருமாள் இந்த புரட்டாசி மாசத்துல அவ்வளவு சிறப்பு இருக்கு நான் மொத்தம் சில மாதங்கள் சில வருடங்கள்ல நாலு சனிக்கிழமை வரும் சில வருடங்கள்ல ஐந்து சனிக்கிழமை வரும் இப்ப வந்து அது மாதிரி நம்ம நல்லா உண்மையிலே பார்க்கின்ற பொழுது ரொம்ப பெருமையாக இருக்கிறது அந்த ஆன்மீகத்தை பயபக்தியோடு சிறப்பாக செய்திருக்கிறார்கள் நல்ல ஒரு கைதட்டல் நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கலாம் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல பிரம்மாண்டம் செலவு பண்ணி பண்றாங்க இப்படிதான் செய்யணும் சில எல்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான் பத்து பைசா அவனும் கொடுக்க மாட்டான் சித்தப்பன் ஒரு ஆள் இருக்கான் நிறையா சாப்பிட்டா நிறையா போயிருமேன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க அப்படியாளு இருக்கான் நாட்டில் அப்படிலாம் இல்லாம நல்ல ஒரு நிறைவா அருமையா பண்ணியிருக்கீங்க காலையிலே பார்த்தேன் காலையிலே உணவு அவ்வளவு வரமா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க அந்த சம்பாரபா கோதுமை சம்பாரபா அதுல ஒரு உப்புமா பண்ணியிருந்தாங்க அடுத்து பொங்கல் பண்ணியிருந்தாங்க அழகா ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்க கேசரி இல்லைம்மா அது குரு மைசூர் சின்னதை கட் பண்ணேன் இப்ப சாப்பிட்டா சொல்ல நான் காலையிலேயே சாப்பிட்டதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன் நீ இப்ப சாப்பிட்டு அந்த மயக்கத்தில் கேசரி சாப்பிட்டதுல சொல்லிக்கிட்டு இருக்கேன் மத்தியான சாப்பாடு அருமையா அப்படி உபசரிப்பு இருக்கணும் அவங்களுக்கு தேவையானதை வச்சு அவங்க சாப்பிடணும் சிலன்லாம் ஆசைப்பட்டு வாங்குவான் பார்த்தீங்கன்னா ஐயா இன்னும் கொஞ்சம் ஐயா இன்னும் கொஞ்சம் ஜொய்ய வச்சு சாப்பிட முடியாம முடியும் முக்கியம் கிட்டப்பான் அப்படி இருக்கக்கூடாது என்ன தேவையோ அதை வாங்கி சாப்பிடும் சாப்பிட்டுட்டு என்ன சொல்றாங்க சாப்பிட்டு கொஞ்சத்தை மீதம் வச்சு கொஞ்சம் இவ்வளவு கொஞ்சம் போல மீத வச்சு அந்த இலையில வைக்கணும் கொஞ்சம் போல வச்சா அது யாரு பைரவர் வந்து சாப்பிடுவார் சிலர்லாம் என்ன பண்ணுவான் இலைய வலிச்சிருவான் இந்த இலைய கொண்டு போனோம்னு அந்த நாய் வந்து பார்த்துட்டு சொல்லும் நம்மளுக்கு முன்னாடி இந்த நாயும் சாப்பிட்டு அப்படி வைக்க கூடாது அந்த பிராணிகளுக்கு அந்த உயிரினங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கணும் அதுக்காக எல்லாரும் வாங்கி வாங்கிட்டு எல்லோரும் உழவு வச்சுட்டு போனீங்கன்னா அது சிரமம் அப்படி இல்லை இப்போ நம்ம மார்கழி மாதம் அரிசி மாவில் கோலம் போடுவாங்க முன்னாடிலாம் அரிசி மாவில் தான் கோலம் போடுவாங்க எதுக்கு அரிசி மாவில் கோலம் போடுறது எறும்பு சாப்பிடும் குருவி சாப்பிடும் பறவை சாப்பிடும் இதனால தான் அந்த மா அரிசி மாவில் கோலம் போட சொன்னாங்க அப்படித்தான் கோலம் போடணும் பெண்கள்லாம் காலங்காத்தால குளிச்சுட்டு கோலம் போடுவாங்க எதுக்கு அப்படி கோலம் போடுறது தெரியுமா இப்படி யூ டைப்ல குனிஞ்சு புள்ளி வச்சா அந்த தொப்பை விடுவாது அதுக்கு தான் அந்த பழக்கத்தை கண்டுபிடிச்சாங்க இப்ப என் பொண்ணாட்டு எப்படி தெரியுமா கோலம் போடுறோம் நொங்கு வண்டி மாதிரி ஒரு வண்டி செஞ்சு வச்சிருக்காங்க இது நிறைய ஒன்றரை கூட கோலமா கொட்டி இப்படி நின்றுகிட்டே உருட்டுறோம் நான் வட்டி முடிச்சு காலங்காத்தால போறேன் அவன் சொல்றேன் எனக்கு வந்து இதை உருட்டி உள்ள வையா அப்படின்னா நான் தூக்கத்தில் உருட்டுனாலும் நாலு வீடு தள்ளி ஊட்டிட்டு போயிட்டேன் அந்த நாலாவது வீட்டுக்கா சொல்றது வந்தது வந்த வாத்தியாரே எங்க வீட்டுல ரெண்டு உருட்டு ஊட்டிட்டு போ பிடிக்குது இப்ப சொல்ற நீ வாப்பா முதல்ல வீட்டுக்கு வாப்பா அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம செய்ய மறந்துடும் உண்மையில அரிசி மாவுல கோலம் போடணும் அரிசி மாவுல கோலம் போடுறது இல்லை எல்லா கலர் பொடியை வாங்கி கெமிக்கலை வச்சு கோலத்தை போட்ட உடனே எறும்புலாம் பிச்சு ஓடுது ஆத்தாடி கெமிக்கல் போட்டுக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க என் மனைவி அருமையா கோலம் போடுவாடா போன மாசம் பசுமாடு மாதிரியே ஒரு கோலம் போட்டு உங்களுக்கு பசுமாடு மாதிரியே கோலம் போட்டுருந்தான் காலையில பாக்குறேன் பக்கத்துல ஒரு காளை மாடு படுத்த விஷம் பசு மாடுன்னு எனக்கு தத்ரூவம் வளர்ச்சிக்கா டப்புன்னு காளை மாடை விரட்டி விட்டு ஒரு கண்ணுக்குட்டி எந்திரிச்சி போடு கோலம் தத்ரூவமா வளர்ந்துருக்காரு சில நேரம்லாம் கோலம் போட்டாங்கன்னா அலங்கோலமா இருக்கும் அந்த பக்கமே போக முடியாது என் மாமியா ஒரு கோலம் போட்டுருந்தாங்க பசுமாடு மாதிரி தெரியுது கொம்பு இருக்கு ஆனா அதுக்கு வந்து தந்தல் இருக்குது சின்ன அது இப்படி குத்தி வந்துருச்சு அப்படின்னா அப்படிலாம் இருக்கும் அப்போ உண்மையிலே பொழுது தூரம் நல்ல சிறப்பாக வந்து அமைந்து உட்கார்ந்துருக்கீங்க இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை கொஞ்சம் பேருக்கு சேர் இல்லைன்னு நினைக்கிறீங்க சேர் அதனால பத்து நிமிஷம் பார்த்துட்டு போகணும்னு நினைக்காதீங்க மண்டபத்தில் கறக்கு நீங்களே எடுத்துக்கொண்டு வந்து கூட போட்டு உட்காந்தா நம்மளே அந்த சனிக்கிழமை சனிக்கிழமைக்கு நம்மளே சேர் கொண்டாந்து வச்சு உட்காந்து பார்த்தோம்னா புண்ணியன் கூட கிடைக்கும்னு நான் சொல்றேன் ஏன்னா ஆன்மீக செய்திகள் சொல்லும் போது நான் சொன்னதை ஏற்றுக்க மாட்டேங்கிறான் நான் ஏன் தெரியுமா இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மைக்கிள் சொல்றது வீட்டுல சொன்னா என் கொண்டாடி ஏத்துக்கிற மாட்டா இது மாதிரி பொதுவுல சொன்னாதான் இந்த ஒன்றரை வருஷம் கொரோனா உள்ள பட்டிமன்றம் இல்லை ஒரு ஊர்ல பட்டிமன்றம் கேட்டாங்க பரவாயில்ல நம்ம ஒன்றரை வருஷம் பட்டிமன்றமே பேசவே இல்ல இன்னைக்கு இதுக்காக கேக்குறாங்க நம்ம பேசினது மறந்தாலும் மறந்துடணும் என் மனைவியை கூப்பிட்டு நைட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும் நாளைக்கு பட்டிமன்றம் கூப்பிட்டுருக்காங்க இந்த நூறு ரூபா என் பேச்சை கேளு ஏதாவது தப்பு இருந்தா சொல்லு அப்படின்னு அவன் என் ரூபாய் வாங்கிக்கிட்டு மேல நூறு ரூபா சேர்த்துருந்தா இரநூறு ரூபாய் பேசாம படுத்து தூங்கும் அதெல்லாம் அவங்க காசு கொடுத்து கேட்கிறாங்க நானெல்லாம் கேட்க முடியாது பையன் வாழ்க்கையில இவ்வளவு சக்கரங்களா ஆனா ஒரு இறைவனுக்கான ஒரு விழா அந்த இறைவன் யாரு நம்ம எல்லாம் யாருன்னு ஒரு பாட்டுல சொன்னா லைட் ஆயிருக்கும் அழகா சொன்னா இறைவன் படைத்த இத்தவுலகை எல்லாம் மனிதன் தான் இறைவன்தடை இத்தவுலகை இறைவன் வாழுகிறான் இறைவன் நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான் அந்த இறைவன் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க கோபுரத்தை பார்த்தா பைக்கை நிப்பாட்டிட்டு கையெடுத்து கும்பிட்டான் இருக்கணும் மாரியம்மா நான் நல்லபடியா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் போற காரியம் நல்லபடியா நடக்கணும்

மனுஷ வாழ்க்கை எல்லாம் மாறிடுச்சு எல்லாத்துலயுமே மாற்றங்கள் வந்துருச்சு ஒரு காலத்துல எங்க அம்மா என்னை ஆறு வயசூடத்துல கொண்டு சேர்த்தாங்க சேத்துட்டு சொன்னாங்க மகாராசா டீச்சர் நான் டீச்சர் நடந்து ரூட்ல கிராஸ் பண்ண என் வேலையை காட்டுவேனே எங்க அம்மா போனோட சொன்னாங்க டீச்சர் மகாராஜா காதை தொடுப்பானாங்க நான் பெஞ்சு மேலே ஏறி டீச்சர் காதை போயிட்டேன் அப்படி தொடக்கூடாது இப்படி தொட்டா ஆறு வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம் இப்ப எல்லாம் நம்ம யாரு கொண்டு பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியது தெருவுக்கு தெரு மஞ்சள் கலர்ல ஒரு புள்ள பிடிக்கிற வண்டி அனுப்புறான் புள்ளை அனுப்பு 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 குடும்பமே சேர்ந்து ஆறு மணிக்கு அடிச்சு கலப்புறான் எந்திரா எந்திரா ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டி இருக்கு எந்திரா எந்திரா ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான் ஒருத்த சோப்பை போடுறான் ஒருத்த சட்டையை மாற்றம் வருது பேண்டை மாற்றம் ஒருத்த சூவை மாற்றம் வருது சாக்ஸ மாற்றான் விடிய கால ஏழு மணிக்கே வாயில ரெண்டு இட்லியை வச்சு குடும்பமே சேர்ந்து நங்க நங்கு குத்துறாங்க குத்தி விட்டு வண்டியில ஏற்றி விட்டு கீழே அம்மா நின்றுக்கிட்டு சொல்லுது நீ அம்மாவுக்கு டாட்டா சொல்லு அதை இருந்து நீ அம்மாவே இல்லை நீ அப்படே இல்லை குடும்பம் குடும்பம்ல என்ன ஏண்டா வண்டியில் ஏற்றி கேட்கிறா

கூட்டிக்கொண்டு கழிவு கொண்டாந்து விட்டு அடுத்த வரைஞ்சிடான் ஆயாமா வாழ்ந்து எல்லாம் முடிச்சிட்டு ஒன்பது நாற்பதுக்கு மிஸ் ஆரம்பிப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எஸ் மேம் லிசன் டு மீ ஓகே மேம் மேம் சொல்றது நீங்க சொல்லணும் ஏ இது பூரா ஏ இல்ல மேடம் பீ மேடம் வாழ்க்கை எவ்வளவு மோசமா போயிடுச்சு பாத்தீங்களா எப்படி இருந்து நம்ம அப்படி ஆயிட்டான் ஒரு காலத்துல ஒரு குழந்தை பிறந்து பேச ஆரம்பிச்சதுன்னா அந்த புள்ளைய தூக்கி தாய் இடுப்புல வச்சுக்கிட்டு தெருவெல்லாம் வருவா என்டா அத்த ஜன்னு தத்த சித்தி செல்லு தட்டி இந்த எருமாடு பாருங்க வள்ளுவன் தான் சொன்னான் குழல் கிணிது யாழ் என்ப தன்மக்கள் மலனை சுருக்கையில புள்ள பார்த்து என்ன பண்றாங்க நம்ம புள்ள பேசிட்டான் என்ன பண்றது கொண்டு சைலன்ஸ் பேசக்கூடாது உள்ளேயே பேச வேண்டிய வயசுல பேச விடாம பண்ற அப்புறம் உன்பா அதுல கத்தி விட போய் நிக்கிறான் கொல்லவெரி கொள்ளவரி கொல்லி அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கு ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா Oh, no.